கோடாங்கிறதை நிரூபிக்கிறேன். திண்டுக்கல் மாவட்டம் எனக்கு பக்கம் தாண்டா நத்த வட்டம் சிறுகுடி நல்ல கண்டான் அணைமலைப்பட்டியில குடிகொண்டுள்ள ஏ வீச்சருவாவுக்கு சொந்தக்காரன் ஸ்ரீ பாலடி கருப்பசாமி 14ஆம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு இன்றைய தினம் கதம்பம் காமிக்ஸ் என்னும் சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம் உங்கள் மத்தியில் விமர்சையாக நடைபெறும். நடிபச வேந்தன், நடிபச மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம் என் அன்பு தம்பி சின்னதுரை அவர்கள் பெரிய கருப்பாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அண்ணன் வந்து விட்டான், கொல்லிமலையிலிருந்து கிளம்படா என்று சின்ன கருப்பு தோற்றம் அளிக்கக்கூடிய என் அன்பு தம்பி கார்த்திக் அவர்கள் சின்ன கருப்பாக தோன்ற காத்துக் கொண்டிருக்கிறார். ராசவாட்டு பேரை சொல்லுவேன்.
சொல்லுங்க வாத்தியாரே.
தற்சமயம் இந்த ஆடுகளத்தை அலங்கரிக்க வருகை தரக்கூடிய காளை சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசேந்தனை தான் பிறந்த மண்ணுக்கு எடுத்து செல்லக்கூடிய மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனாருடைய காளை. அந்த காளையை தயவு செய்து இந்த மாடுபிடி குழு சீக்கிரம் வந்து களத்துக்கு இறங்குங்க, கிரவுண்டுக்கு வாங்க. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்று வலம் வரக்கூடிய வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிசேரி காளிமுனியன் குழு வீரர்கள். வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காளையும் சிறந்த காளை. காளைக்கு வீரனுக்கு நடக்கக்கூடிய புழுதி பறக்கக்கூடிய இந்த வீர விளையாட்டிலே ஊட விழுந்து ஈடு கொடுக்குமா டூ பொட்டமாடு. லாஸ்ட் பார் 3 மினிட். மருதமணி அவர்களே, உங்க விளையாட்டை பார்க்க இத்தனை மக்கள் இருந்தாலும் பரவாயில்ல, எங்க கமிட்டியினுடைய விதிமுறையை சொல்றோம். எம்டி முட்டு முட்டக்கூடாது, அடையாளத்தை பிடிக்காதீங்க, தயவு செய்து மடுவுல கை வைக்காதீங்க. மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனார் அருள் பெற்றவன் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை மன்னனாக தோன்ற காத்துக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து உங்களை சிரிக்கவும் சிந்திக்க வைக்க இப்பொழுது பவனி வந்து கொண்டிருக்கிறார் என்னுடைய மாணவன் பாலமுருகன் அவர்கள் மற்றொரு நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா.
ஆடல் அரசி அபிநய சுந்தரி மஞ்சப்பையில போட்டு கொண்டு போயிடலாம், இம்புட்டு காணாத்தியா இருக்கான்.
சரி.
அதுக்கு எது எங்கன இருக்குன்னு கண்டுபிடிக்கவே 12 வருஷம் ஆச்சு. காணா உள்ள பொந்துக்குள்ள இருக்கு.
பான என் அன்பு சகோதரி, உண்மையிலே நான் கோடாங்கி சீனில் எத்தனை நாட்டியத்தாரர் இருக்காங்க, அவங்கவுங்களுக்கு ஒரு திறமை இருக்குது, யாரையும் குறை சொல்லலை. நான் பார்த்து வியந்து கை கொடுத்து ஆச்சரியப்பட்ட அளவுக்கு கோடாங்கி சீனில் உண்மையான பேய் பிடித்தால் எப்படி ஆடுவாங்களோ அதையெல்லாம் மிஞ்சி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான். கை தட்டலாம். என் அன்பு தங்கச்சி சாந்தி அவர்கள் ஒரு பூந்தியாக நடிக்க காத்து கொண்டிருக்கார். தம்பி இதெல்லாம் காமெடி கிடையாது. வந்துட்டேன் தம்பி, சொல்லி கொடுத்துருவேன். வந்துட்டேன். 100 நாள் வேலையா? இந்த வர்றேன், அட்டை வரைஞ்சி உங்களை அனுப்பி விடுறேன். பூதகுடி யாதவ இளைஞர்கள் சார்பாக எனக்கு 501 நன்றி. அனைவருக்கும் அட்வான்ஸ் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி. அதான் எதில் விட்டேன்? வாயில. வாங்க இப்போ ஒவ்வொரு ஆளாக வாங்க. கோல்கட்டை போட்டு விளக்கிட்டு வாங்க. ஏன்டா என்னை என்ன நினச்சிங்க நீங்கள்? சரி என் தம்பியே தான். ஒரே ஒரு விஷயம், நான் எல்லாத்துக்கும் வெளிப்படையாக எப்பயும் பேசக்கூடிய ஆள். நாடக உலகத்தில் என் தம்பியை 3 பேர், இவர் மச்சேன், உள்ளே இருக்கிற 2 பேர் டான்ஸ் வந்து எனக்கு தங்கச்சியை தான். ஆனால் அந்த தொழில் வயிற்று பொழப்புக்காக தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு மானரோசத்தெல்லாம் விட்டுவிட்டு பசிக்காக ஆடக்கூடிய கூட்டம்தான் நாங்கள். அதான் உண்மை. எங்களுக்கு என்ன ஒன்று சொல்றிய, என் தம்பியை தூக்கி வளர்த்தேன், அவங்க ஆகியிருக்கும் போதெல்லாம் காலி கழுவி விட்டேன், என்னை வாயில் விடமுட்டாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் பல் ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
கண்டிப்பா.
இதுக்கு மேலே எந்த ஜோக்கு சொல்லுங்க. சாந்திக்கு அப்புறம் மற்றொரு திரிசா கிடையாது, போர்சா. மற்றொரு நடன மங்கையாக வருகை தந்த காத்து கொண்டிருக்கிற என்னுடைய தங்கச்சி கலைச்செல்வி அவர்கள் மற்றொரு நடன மங்கை.
ஆடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனைக்க மானே மாங்குயிலே. ஆடி ஆடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனைக்க மானே மாங்குயிலே. அடி நானே ஆங்குயிலே. பாட்டை கெடுத்து விட்டா.
முதல்ல அவனை மண்ணை கொண்டு வீசுங்கடா. ஏன் எங்கள் அன்னைங்களுக்கு மறைக்குதா? ஐயா என் தம்பியை சங்கடப்படுவாங்களே. நீங்கள் இங்கே வாங்கப்பா, பாவாடைக்குள்ள உட்காருவோம் வாங்கடா. பாவாடைன்னு எழுதி கொடுத்து பாட சொன்னேன் பாரு, அவன் தாண்டா. இங்கே சீந்தால அமைப்பு அன்பு மச்சான் அகரம் முகர அகரம் மச்சான் கருப்பையா அவர்கள் சீன்தாளம்.
இங்கிட்டு வா முண்டை, அப்படியே புலம் தள்ளிட்டார். தாளை தெரிச்சு வாங்க வாத்தியாரே, ரொம்ப பண்ணாத, பெரிய மீட்டிங் பேச்சாளர் மாதிரி தான். காலையில் 100 ரூபா தலைன்னா வேணும் நக்குவேன். நீங்கள் யாரும் தலையிடாதீங்க. ஹலோ
சொல்லுங்க மாமு.
ஏய், நான் பாடுற பாட்டுக்கு தாளம் போடியா?
போடுங்க.
மந்தையில் நீ மணித்தேரு சிந்துவதே கண்ணீர் மாடுமுட்டி கோபு.
அவங்க போடுற நான் போடுறேன். எங்க ஆளு அடிக்க ஏ எப்படியா நீர் பாடுறீரு சந்தோஷம்.
ஏழை நொப்பமையனே ஒரே எத்துத்தேன். ஆ
மாமனாருக்கு இப்போ வாத்தியாரு பாடுறிய, அவங்க போடுறேன்.
ஆமா, உனக்கு சம்பளம் வேணுமா வேணாமா?
சம்பளம் என்ன?
நீங்க அதில் நைவா போடுங்க மச்சான். உங்க திறமை உங்களுக்கு தெரியாது. மாடு முட்டி கோபுரமும் சாயாதடா.
ஒருத்தனு முட்டலையே.
ஏழை என்ன நக்கல் பண்றாங்கடா. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டு
சொல்லுங்க சார்.
கா பாட விடியா. கா ஏய், சட்டையை கலட்டிக்கிட்டு கம்பு கூட்டு மசுரை இழுச்சு வச்சு அடிப்பேன்.
கிடையாது.
டெல்லிக்கே ராஜா நாளும் பாட்டி சொல்ல தட்டாதே.
எல்லைக்கே ராசாவா நான் பாட்டி சொல்லை காட்டாத.
ஏ நீ பாடி என்னடா தொண்டை கீரை முட்டை. கைதட்டு கொடுக்கலாம், அப்படித்தான் இருக்கணும். கலைஞன் மேடைக்கு வந்துட்டால் கவலைகளை மறந்து நடிப்பு மூலம் ரசிகர்களை கவருகிறார் இவர். ஆனால் உன் ஆட்டத்தை பார்த்தாத்தே எனக்கு அப்படியே செந்தட்டியை தடவுன மாதிரி இருக்கு. ஏய், ஒரு மணி நேரம் யோசிச்சு சட்டிக்குள்ள வந்து எடுக்கிறானப்பா. இவன் பொழைச்சிக்கிறான்டா என் தம்பி. அந்த வானத்தை போல மனம் படைத்து மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெழுதி அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? எங்க ஐயா கேப்டனா பேரு. அவ்வளோதான், ரெண்டு வரி தான் தெரியும் 100 ரூபாய்க்கு. உண்மைதான். மீண்டும் வரப்போகுது இந்த கருப்பு 18ஆம் படி பெரிய கருப்பு மதுரை பாண்டிமுனி ஒத்தக்காலை சப்பானி ஒரு காலம் நொண்டியா. நான் கூப்பிட்ட குரலுக்கு வள்ளிசேரி காளிமுனி ஐயா. மீண்டும் இந்த சாமிகள்லாம் வரப்போகுது. எக்கோ வச்சு நல்லா இன்னும் கொஞ்சம் கிரீம் வை, லங்குடு வை, லங்குடுன்னு இருக்கா அள்ளி விட வேண்டிய. Hello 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 hello. Sethu 14, Sethu 14.
நீ நீதிக்கு நியாயத்துக்கும் கட்டுப்பட்டாடா. இந்த கொல்லங்குடி ஆண்ட கொல்லங்குடி வெட்டுடையா காளியம்மா, உன் கொல்லங்குடி கம்மாய வெட்டு கொஞ்ச நேரங்கம்மா கரையேறி சிவகங்கை எல்லைய வெட்டு வெட்டுடையா காளியம்மா. இந்த பாலடி கருப்பனை கூட்டிக்கிட்டு உங்க அண்ணன் குதிரையில நீ ஜவாரி செய்ய நேரமாச்சு. இந்த பாலடி கருப்பு இவன் சொன்ன சொல்லும் மாறாது, சொன்ன சொல்லும் மாறாது. பாலடி கருப்பேன் சொல்வாக்கு உனக்கு தப்பாதுடா. எங்க பாட்டை இங்கே காலத்துல இங்கே இந்த அணைமலைப்பட்டியில குடிக்க உரல் இல்லே, குடிக்க கஞ்சி இல்லே. நம்ம பாட்டங்க காலத்துல கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பெரங்கோடியாக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையாத்தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மா ஆண்டு போயிரமுன்னு 12 வருஷம் இந்த கண்ணப்பர் நாட்டுல பாராமழையில்லே பஞ்சம் போகுது. இந்த ஊரு கம்மாகரையெல்லாம் கல்லும் புல்லுமே இதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்துல இந்த மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்துல இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன். பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்போ ஊருல மூத்த அம்பலத்துக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில இந்த கருப்பே இறங்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி எங்க கிழவி காட்டுல போய் மயிலி கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிழவி கோபக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆளுயர வீச்சருவா, அட ஆளுயர வீச்சருவா, அசையாதுடா கீனாத்து என் கருப்பேன் வெள்ளி புடிய ரூபா. உன்னைய மலையாள நாட்டுல உன்னை பேரு சொல்ல பிள்ளை இல்லடா, உன்னைய வச்சு வளர்க்க முடியாத மலையாள நாடு. பாக்கு மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டான்டா மலையாளத்தை. நீ மலட்ட ஆற்று தண்ணியில இறங்கி அந்த 18 ஆடர்களையும் நீ படிக்கட்டாக்கி உனக்கு 18ஆம் படியான்னு பேரு வச்சது உண்மையானா?
கொஞ்ச நேரம் இந்த நல்ல கிராமத்துல நீ அருவா தூக்கி விளையாட, உன் அருவா மங்கி போச்சாடா, சாணா போச்சா, ரோசம் பத்தலே என் ரோஜாக்கார தங்கமுடா. நீ அள்ளி கொடுத்த ஜாம்ப கருப்பு இதுவரைக்கும் நாட்டுல அரும்பு குறைஞ்சதில்லை. கொஞ்ச நேரம் நீ எந்திரி கள்ளிச்சேரி நல்ல கம்மாயாய், நான் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, அட பொல்லாத உடமரமா என்னை என் நாடு ஊரா போக சொல்லி அந்த சாமியை தட்டி தூக்குறேன், இந்த மக்களை காக்கிறேன் என்று சொன்னேன். என் கலியரி காளிமுனி ஐயா, கொஞ்ச நேரம் அந்த கருப்பனையும் இந்த மதுரை பாண்டி முனியே இந்த மேலமட கலுங்குல நீ குளிச்சு விளையாண்டடா, மக்கள் எல்லாம் தண்ணி வருதுன்னு நான் கருப்பாயூர்ல தங்கிக்கிறேன்னு சொன்னேன். என் பொல்லாத பாண்டிமுனி கொஞ்ச நேரம் நீ எந்திரி. தங்க நல்ல புட்டியருவா சாமி புடியருவா வாடடே.
தங்க நல்லக புடியருவா சாமி புடியருவா. பாண்டி
ரோஜா பத்தலையாடா,
ஓடோடி வாடா.
நீ எதுக்குடா பயப்படுற கிழவா? எங்க கிழவங்க சொன்ன வாக்கு பொய்யா போயிருமுடா கருப்பா.
தங்க நல்லக புடியருவா பாண்டி புடியருவா, ஆடி வர வேணுமாடா பாண்டி வேணுமாடா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி முடியருவா விளையாடுது உன்னருவா ஏ உன்னருவா. அண்ணே வந்துட்டான் இந்த கூட்டத்துல உன் தங்கச்சி எந்த பத்தினி மேல குடியிருக்க, தங்கச்சியா காணாமுன்னு இந்த கருப்பே அண்ணன் தேடுறாத்தா.
பாண்டி ஓடோடி வாடா.
என் செட்டிச்சி ராக்காயி கொஞ்ச நேரம் வந்துட்டாடாத்தா.
வெள்ளி நல்லக புடியருவா உனக்கு புடியருவா, விளையாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
அகண்ட நல்ல என் முடியருவா என் ஆர்ப்பரிக்கும் வீச்சருவா மங்காதரா வாருவா.
ஏ அடர்ந்த நல்ல ஏ புடியருவா, ஏ ஆர்ப்பரிக்கும் வீச்சருவா வீச்சருவா.
குருமாளு கொண்டையடா உன் வெள்ள குதிரை உறக்குதுடா, என் பாலக்கரம்பு ரோஜா கரசாமிடா.
ஓடோடி வாடா. அது நல்ல புடியருவா உனக்கு புடியருவா, நீ ஆடி வருங்க வேணுமாடா பாண்டி
கச்சையத்தாய் எடுத்து கட்டி சாமி எடுத்து கட்டி கருங்கச்ச குஞ்ச மிட்டாய் என் நொண்டி பயல காணாமுடா, என் நொண்டி சோனையா கொஞ்ச நேரம் எந்த குதிரடா இந்த கூட்டத்துல நொண்டி பயலுக்கு சொந்த குதிரை வாடாடே.
ஏய், ம் கச்ச நல்ல வரிஞ்சி கட்டி பாண்டி வரிஞ்சி கட்டி நீ ஆடி வருக வேணுமடா பாண்டி வேணுமடா.
ஏன் எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
ம் ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஏ ஒட்டி வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு ஏ உதிரி பூ சல்லடமா பாண்டி சல்லடமா.
ஏ குதிச்சு வைக்கும் கால்களுக்கு குமுதமுப்பு சல்லடமா சாமி சல்லடமா.
ம் ஏய் ஏ ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா பாண்டி சல்லடமா.
ஏ வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கரும்பு வரான் தாராண்டா தங்க கரும்பு.
ம் ஏ வாராண்டா எங்க கருப்பு குறி தராண்டா எங்க கருப்பு.
ஏ வந்தானா ஓட்டி வந்தாண்டா எங்க கரும்பு வரான் தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
ம் ஏ.
Super super. எங்க அண்ணன் சரவண அண்ணன், எங்க அண்ணனுக்கு ஒரு கைதட்டு கொடுங்க எல்லாருமே. எங்க அண்ணனுடைய அந்த பேச்சுக்கு இந்த கோமாளி எம்கேஆர் அடிமை. எங்க அண்ணன் ஒரு தமிழன், வீர தமிழன். அப்படி நிறையா பேர் இருக்காங்க. அத்தனை பேருமே உலகத்திலே 100 ஆண்டு காலம் எங்கள் அண்ணன்லாம் நல்லா இருக்கணும். வர்ணனையாளர் எங்கள் அண்ணன் சரவண அண்ணன். நன்றி அண்ணே. அண்ணே இங்கிட்டு வாங்க, வா நொறுக்கி விடுவோம் வா. டான்ஸை ஒரு போடு போடுவோம் வா. வெக்கப்படுது எங்கள் அண்ணே. ஏ அது சூப்பர். எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன் பேச்சுக்கு காலை இணையே கிடையாது. சூப்பர். ஓசிலே ஓட்டை இந்த. ஆமாம், என்னுடைய வாத்தியார். வாத்தியார் இல்லாத எந்த கலையும் யாரும் கற்று வந்தாலும் அந்த கலையிலே நின்று ஜெயிக்க முடியாது. ஆசிரியர் வேணும். இங்கே இருக்க எல்லாருமே நீங்கள் என்ன வேலை பார்ப்பீங்கன்னு எனக்கு